எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் குமரேசன். இன்றைக்கி நம்ம அந்த வேஸ்ட்டு பலகை, இந்த காலி டப்பா, பிளாஸ்டிக் டப்பா வச்சு நம்ம கோழிகளுக்கு தண்ணி தீவனம் வைக்கிற மாதிரி நம்ம ஒரு டப்பா ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே வந்து நம்ம காசு போட்டு வாங்க கிடையாது. எல்லாம் வீட்டிலேருந்து எடுத்து ப- பழைய பொருட்கள் தான். இந்த ரெண்டு டப்பா மட்டும் மளிகை கடையில் ரெண்டு டப்பா வாங்கிக்கலாம். அது ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நம்ம ரெகுலராக வாங்குற கடையில் கட்டுறோம், ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி டப்பா வாங்கி டப்பாவில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஹோல்ஸில் வந்து இது மாதிரி வாசர் வச்சு அடிச்சுக்கலாங்க. அப்போ தான் தண்ணி ஊற்றினா ஓடுற தண்ணி லீக் ஆகாது. அவ்வளோதாங்க. நம்ம இந்த மூடியில் ஓட்டையை போட்டு மூடியில் வந்து நம்ம ஒரு வாசர் வச்சு ஆணி அடிச்சுக்கிட்டோம். அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றினா கூட தண்ணி இந்த ஓட்டையில லீக் ஆகாது. அடுத்து வந்து இந்த மாதிரி டப்பா அறுத்து எடுத்துக்கலாங்க.